இன்னைக்கு நம்ம Siragadikka Aasai எபிசோடோட ஸ்டோரி லைன் என்னன்னு பார்க்கலாம். மனோஜ் கோட் போட்டுட்டு கிளம்புறதையும் தனியா ஆஃபீஸ் வைக்க போறதையும் எல்லாரும் கலாய்ச்சிட்டு போறாங்க. மனோஜ் அப்பா விஜயாவை கூப்பிட்டு, நீ அவன் பண்ற எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணாத, ஒருத்தர் தப்பான வழியில போற மாதிரி தெரிஞ்சா அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது, அவங்கள நல்ல வழியில போக வைக்கணும், புரியுதா அப்படின்னு அட்வைஸ் பண்றாரு. அதை கேட்டுட்டு இருந்த மீனா அந்த வார்த்தை எல்லாத்தையும் தனக்கு சொன்ன மாதிரியே உணர்றாங்க. அடுத்து மீனா பூ கொடுக்க கிளம்புறாங்க. மீனா கூட பூ கட்டுறவங்க ஒருத்தவங்க கிட்ட மீனா முன்னாடி 500 ரூபா வாங்கியிருந்தாங்க. அவங்க கிட்ட இந்தாங்க நீங்க கொடுத்த 500 ரூபான்னு கொடுக்கறது பதிலா வேற ஒரு பொண்ணுகிட்ட கொடுக்குறாங்க. மல்லிப்பூ 15 முழம் கேட்டதுக்கு மீனா மாத்தி சாமந்தி பூவை கொடுக்குறாங்க. இதை கவனிச்ச எல்லாரும், என்னாச்சு மீனா, முத்து கூட எதுவும் சண்டையா, இல்ல உங்க மாமியார் எதுவும் சொன்னாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்ல அப்படின்னு மீனா சொல்ல, ஏன் இப்படி இருக்க, நீ இப்படி இருக்க மாட்டியே அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் மல்லிப்பூ கட்டி கொண்டு வரேன் அப்படின்னு போயிடுறாங்க. மீனா போனதுக்கு அப்புறம் முத்து அங்க வராரு. என்னக்கா எல்லாரும் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்க, என்ன முத்து நீ சண்டை போட்டியா மீனா கூட அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. இல்லையேன்னு அவர் சொல்ல, மீனா எதையோ யோசிச்சுட்டே இருக்கா அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆமா அதை பத்தி தான் நானும் கேட்க வந்தேன், உங்ககிட்ட எதுவும் சொன்னாளா அப்படின்னு கேக்குறாரு. ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறா, ஆனா அவ என்னமோ மனசுல யோசிச்சுட்டே இருக்கா அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. முத்துவோட ஃப்ரெண்ட் சொல்றாரு, மீனா ஊருக்கு போனப்போ அங்க ஒருத்தன் பைத்தியம் மாதிரி இருந்தான்ல, ஏதோ சாமி மாதிரி பேசினா அப்படின்னு சொன்னில்ல, அதை நினைச்சுதான் மீனா அப்படி இருக்காங்களோன்னு எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்ச நல்லா மந்திரிக்கிறவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கயிறுக்கு மந்திரிச்சு கொடுத்தா எந்த குழப்பமா இருந்தாலும் சரியாயிரும், நம்மளை விட்டு போயிடும், வா நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. அடுத்த சீன் நம்ம மனோஜ் புதுசா ஓபன் பண்ணியிருக்க ஆஃபீஸ்க்கு போறாரு. அங்க ஆல்ரெடி அவர் ஃப்ரெண்டும் வெளியில பிஏ இன்டர்வியூக்காக 4 பொண்ணுங்களும் உட்காந்துருக்காங்க. ஏன் பிஏனா லேடிஸ் மட்டும்தான் வைக்கணுமா என்ன அப்படின்னு எனக்குள்ள செம்ம காண்டாச்சுங்க. இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணா ஃபர்ஸ்ட் வந்த பொண்ணை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. செகண்ட் வந்த பொண்ணு பேரு கேட்டதுமே மனோஜ்க்கு பிடிச்சி போயிருது. அவரோட எக்ஸ்ல அவரோட பேர் இருந்தாங்க ஜீவா. அடுத்து ஒரு கொஸ்டின் தான் கேட்டாரு. அந்த பொண்ணு சொன்ன பதில் கேட்டு, இவ்வளோ இருக்கா, இதெல்லாம் நமக்கே தெரியாதே அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு you are selected அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரம் கரெக்டா ரோஹிணி வர, மனோஜ் ஃப்ரெண்டு இவங்க தான் நாங்க செலக்ட் பண்ணியிருக்க பிஏ, நேம்லயே சார் இம்ப்ரெஸ் ஆகிட்டாரு ஜீவா அப்படின்னு சொல்றாங்க. ரோஹிணி மனோஜை முறைச்சு பாக்குறாங்க. அவங்க போனப்புறம் இப்போ எதுக்கு பிஏலாம், எல்லாத்தையும் பொறுமையா பண்ணலாம், எடுத்ததும் இவ்வளோ தேவையான்னு கேக்குறாங்க. இதெல்லாம் இருந்தாதான் ஒரு முழு பிஸ்னஸ் மேன் ஆக முடியும் ரோஹிணி அப்படின்னு அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நாம குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், குழந்தை பிறந்தா நீ அங்க பிஸி ஆயிருவ, நான் ஒர்க்ல பிஸியா இருப்பேன், ஹெல்ப்புக்கு கண்டிப்பா ஆள் தேவைப்படும்ல, அதுக்கு தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. ரோஹிணி மனசுக்குள்ள, நானே மீனா எல்லாத்தையும் வீட்டுல சொல்லி நம்ம வாழ்க்கையை இல்லாம பண்ணிடுவாளோன்னு பயந்துட்டு இருக்கேன், இவன் என்னன்னா இவ்வளோ கனவு கண்டுட்டு இருக்கானே அப்படின்னு அவங்க நினைக்கிறதோட இன்னும் எபிசோட் முடியுதுங்க. நம்ம வீடியோவை லைக் போட்டுட்டு மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க.